அந்த அருந்ததிய சமுதாயத்தில் நடக்கின்ற அந்த கோரிக்கை போல தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக ஆதி திராவிட பட்டியலிலிருந்தே அகற்றி விடுங்கள் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறேன். மனிதனாக மதிங்கள், எங்களுக்கு மனிதன் அந்தஸ்தை மட்டும் கொடுங்கள் என்று கேட்கிறோம். ஏன் என்று சொன்னால் எங்களுக்கு உள் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடே தேவையில்லை என்று சொல்கிறேன். ஏன் என்று சொன்னால் விகிதாச்சாரம், மக்கள் மக்கள் ஜனத்தொகையை கணக்கிடுங்கள். எந்த சமுதாயம் இருக்கிறது, எந்த நிலைமையில் இருக்கிறது. ஆனால் அருமை சகோதரர் பட்டியலிட்டார், தமிழ்நாட்டுடைய ஆறு கோடி பேர் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு சமுதாயம் கொடுக்கின்ற பட்டியலிலே தமிழ்நாட்டிலே அறுபது கோடி பேர் வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு சமுதாயத்தின் சொந்தக்காரரும் ஒரு கோடி பேர் வாழுகிறோம், ஒன்றரை கோடி பேர் வாழுகிறோம், இரண்டு கோடி பேர் வாழுகிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு சமுதாயமும் சொல்லுகிறது. நாங்கள் அப்படி சொல்லவில்லை. தமிழகத்திலே இருக்கின்ற சமுதாய ஜாதியை ஜாதி வாரியாக கணக்கெடுங்கள்.